வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடமராட்சி வலய கல்வியலத்தினால் தரம் பத்து மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் ஆறாவது வினாவாக வந்த ஒரு கூட்டமாக்கப்படாத தரவு தொகுதி ஒன்றிருந்த இடை காண்றது. அந்த இடையை பயன்படுத்தி எதிர்வு கூறல் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலன்னா செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கூடா. கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும். லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்க. கட்டாயம் உடனுக்குடன் திருத்திக் கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். எங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத எங்களை நாங்களே ஒரு சுய மதிப்பீடு செய்து பார்க்கக்கூடியதாகவும் இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். தரம் பத்து பதினொன்றுக்கான வகுப்புகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில் மிக பயனுள்ள வகுப்புகளாக இருக்கும். இணைந்து கொண்டு பார்க்கலாம். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் அதை வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் அதை zoom வகுப்புலையும் கலந்துரையாடல் மெத்தடில் வந்து தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். இணைந்து கொள்ள விரும்புகிற மாணவர்கள் அது தொடர்பான விவரத்தை என்னிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ, கேள்விக்குள்ளே போவோம்.
இந்த ஆறாவது கேள்வி இந்த இடை காண்றது ஃபைனல் எக்ஸாமில் வந்து பொதுவாக ஆறாவது கேள்வியாக வருவாங்க. அதுக்காண்டி ஆறு தான் நம்பர் ரெண்டு இல்லை, ஆறுக்குள்ளே இருக்கிற எந்த நம்பரும் எடுத்துக்கொள்ளலாம். பகுதி ரெண்டு ஏ குறியில் இதுக்குள்ளே ஏக்குள்ளே எதுவும் எடுத்துக்கொள்ளலாம். அந்த ஆறாவது கேள்வி பொதுவாக இடை காண்ற கேள்வி. அங்கே உங்களுக்கு கூட்டமாக்கப்பட்ட தரவு தொகுதிக்குள்ளே இடை காண்றதா இருக்குது. உங்களுக்கு சில நேரம் சில எக்ஸாமில் செகண்ட் டேர்ம் எக்ஸாமுக்கே ஒரு கூட்டமாக்கப்பட்ட தரவு தொகுதி இந்த இடை காண்றதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி நடுப்பெருமானம் காண கொண்டு போயிட்டு உங்களை விடலாம். ஆனால் இது தரம் ஒன்பதுக்குரிய கேள்வி, கூட்டமாக்கப்படாத. அது என்ன சார் கூட்டமாக்கப்படாதுன்னா, இந்த நாலு தென்னை மரத்திலையும் ஒரே எண்ணிக்கையிலான தேங்காய்கள் தான் கிடைச்சிருக்கு, பத்து. ஆனால் கூட்டமாக்கப்பட்டனா பத்து தொடக்கம் பதினைந்து தென்னை மரங்க தேங்காய்கள் கிடைத்தது நாலுண்டா, இந்த நாலும் ஒரே தரவாக இருக்க வேண்டியதில்லை. ஆனால் ஒரு வீச்சுக்குள்ளே இருக்கிறதால நான் உண்டாக்கி வச்சுக்கணுன்ற மாதிரி இருக்கும். அதான் கூட்டமாக்கப்பட்ட தரவு தொகுதி. இது கூட்டமாக்கப்படாத தரவு தொகுதி. எங்களுக்கு மிக இலகுவாக இடை காணலாம். இடைன்றது மொத்த தேங்காய்களை மொத்த தென்னை மரங்கள் இந்த எண்ணிக்கையால் பிரிக்கணும். சராசரியாக ஒரு தென்னை மரத்தில் எத்தனை தேங்காய் கிடைத்திருக்குன்றதுதான் இந்த கேள்வி இந்த அர்த்தம். தென்னந்தோப்பு ஒன்றில் தென்னை மரங்களிலிருந்து பறிக்கப்பட்ட தேங்காய்கள் தொடர்பான தகவல் கீழே உள்ள அட்டவணை காட்டப்பட்டுள்ளது. தேங்காய்களின் எண்ணிக்கை தந்திருக்குது, தென்னை மரத்தின் எண்ணிக்கை தந்திருக்குது. இடையை எஃப்எக்ஸின் கீழ் எஃப் சிக்மா எஃப்எக்ஸின் கீழ் சிக்மா எஃப் எனும் சூத்திரத்தை பயன்படுத்தி தென்னை மரம் ஒன்றில் உள்ள பறிக்கப்பட்ட தேங்காய்களின் இடை எண்ணிக்கையை காண்க. இடை என்றால் சராசரி. இப்போ நாங்கள் இடை என்ற பெயர் தான் இந்த குறித்த பாடத்தில் ப ப பயன்படுத்தினாலும் உங்களுக்கு அது இந்த அர்த்தம் விளங்கிக் கொள்ளுங்க. சராசரி அவரேஜை தான் சொல்லுவது. ஆனால் இடை இந்த ஆங்கில பதம் மீட் அப்படின்னு தான் வருமா, நடு என்ற பேர் தான் வரும். ஆனால் சராசரியை தான் எங்கள்கிட்ட காண சொல்லுவது. இப்போ நாங்கள் இந்த சராசரியை காண்றதுக்கு இப்போ என்ன செய்யணும்? வினா இலக்கம் ஆறு.
வின சராசரி காண்றதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. என்னென்னா இது ஒரு அட்டவணை தான் தந்திருக்கு. மொத்த தேங்காய்கள் இந்த எண்ணிக்கையை காண்றதுக்கு இந்த அட்டவணையை நான் விரிவுபடுத்த வேண்டி இருக்கு. அங்கால இன்னும் ஒரு குளம் ஒன்றை புதுசாக சேர்க்கணும். கட்டாயம் அப்படித்தான் செய்யணும் இல்லை. நான் இன்னும் ஒரு வழி உங்களோட கதைச்சு கொள்றதுக்கு தான் வாரேன். நேரம் கை கொடுத்தால் அதையும் கதைச்சிடலாம். ரைட். இங்கே ஏற்கனவே இருக்கிற அந்த தலையங்கங்கள் என்னென்றா தேங்காய்களின் எண்ணிக்கை, தென்னை மரங்களின் எண்ணிக்கை. எத்தனை தேங்காய் கிடைத்ததுண்டா சில தென்னை மரங்களில் பத்துலேருந்து கிடைக்க வலிக்கிட்டு பத்து தேங்காய் சில இதில் கிடைச்சிருக்குது, பதினொன்று கிடைச்சிருக்கு, பன்னெண்டு கிடைச்சிருக்கு, பதிமூன்று கிடைச்சிருக்கு, பதினாலு கிடைச்சிருக்கு, பதினஞ்சு பதினாறுக்கான சில தென்னை மரங்களில் கிடைச்சிருக்கு. பதினஞ்சு தென்னை தேங்காய்களும் கிடைச்சிருக்கு, பதினாறு தேங்காய் மரங்களின் எண்ணிக்கையும் தந்திருந்தது. பதி பத்து தெங் தென்னை பத்து தேங்காய்கள் கிடைத்தது ஒரு நாலு மரம், பதினொன்று கிடைத்தது மூன்று ஏழு அஞ்சு. அதை ஓடுற சொல்கிறேன்னா மூன்று ஏழு அஞ்சு ரெண்டு மூன்று ரெண்டு ஆறு மூன்று ரெண்டு ஆறு. இப்போ மொத்த தேங்காய்களின் எண்ணிக்கையை காண்றதுக்கு இது ரெண்டையும் பெருக்கணும். ஏனென்றாடா நாலு தென்னை மரத்தில் பத்து தேங்காய் வீதம் கிடைச்சிருக்கு. ஸோ மொத்த தேங்காய்கள் நாற்பது. இந்த நாலு தென்னை மரத்துலையும் அதனால் இது ரெண்டையும் பெருக்கிறதால இந்த குளத்துக்கான பெயர் எஃப்எக்ஸ் குளம்னு சொல்லுவோம். தேங்காய்களின் எண்ணிக்கை எக்ஸ் என்றும் மீடுரன் திரும்ப திரும்ப எத்தனை தரம் வந்ததுன்றதுனால ஃப்ரீக்குவன்சிலேருந்து இது எஃப்எக்ஸ் எஃப்என்னும் எடுக்கிறதால இந்த குளத்துக்கு பேர் எஃப்எக்ஸ். நீங்கள் தலையங்கம் போடாட்டியும் பிரச்சனை இல்லை, எஃப்எக்ஸ் குளம். ஸோ இந்த தென்னை மரத்தில் முப்பத்தி மூன்று தேங்காய்கள். இந்த இதில் வந்து பதினாலு நாளை போட்டு ஒரு மிச்சம் எட்டு எண்பத்தி நாலு. இது நார்மலாகவே பெருக்கியிருக்கலாம். என்ன எண்பத்தி நாலு அறுபது அறுபத்தஞ்சு தேங்காய். இந்த அஞ்சு மரத்துலையும் பதிமூன்று வீதம் அறுபத்தைந்து தேங்காய், பதினான்கு வீதம் மூன்று மரத்திலையும் நாற்பத்தி ரெண்டு தேங்காய்கள், முப்பது முப்பத்தாறு ஆறை போட்டு ஒரு மிச்சம் ஏழு எழுபத்தி ஆறு இல்லை எழுபத்தாறா தொண்ணூத்தாறு மூன்று மிச்சம் தொண்ணூத்தாறு தேங்காய். ஸோ மொத்தம் எத்தனை தேங்காய்ன்றது இவ்வளோத்தையும் கூட்டினா தான் வர மொழியே, இதை கூட்டினா வராது. மொத்த தேங்காய்கள் மொத்த மரம் வந்து ஏழு பதினாலு பத்தொன்பது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு முப்பது தென்னை மரங்களில் பறிக்கப்பட்ட தேங்காய்கள் தொடர்பான தரவு தான். ஸோ இதை வந்து கூட்டினா தான் மொத்த தேங்காய்களின் எண்ணிக்கை தரும். ஒன்றுக்களை கூட்டுறேன் ஏழு பன்னிரெண்டு பதினாலு பதினாலும் ஆறும் இருபது, சைவரை போட்டு ரெண்டு மிச்சம், ஆறு ஒன்பது பதினேழு இருபத்தி மூன்று இருபத்தி ஏழு முப்பது முப்பத்தொன்பது மொத்தமாக இந்த தென்னந்தோப்புல இருந்து முப்பது தென்னை மரங்கள்லேருந்தும் முந்நூற்றி தொண்ணூறு தேங்காய்கள் பறிக்கப்பட்டிருக்கின்ற வர. இது ரோம இலக்கம் உண்டு. இப்போ நாங்கள் என்ன இடைகாணையில் பிள்ளைகள் இடை சமன் மொத்த தேங்காய்களின் எண்ணிக்கை. இங்கே இந்த சூத்திரம் எல்லாம் தேவையில்லை. சிக்மா எஃப்எக்ஸ் என்றா என்னென்னா எஃப்எக்ஸ் குளத்துல எல்லாம் மொத்த எண்ணிக்கை முந்நூற்றி தொண்ணூறு. அந்த சூத்திரம் தந்தா தான் நாங்கள் காண முடியல. முப்பதால் வகுக்கணும். வெட்டக்கூடியதாக இருக்குது, ஆனாலும் நான் வெட்டி காட்டையில் ஏனெண்டா சில சந்தர்ப்பத்தில் வெட்ட முடியாமலும் போகலாம். அப்போ முப்பதால் பிரிச்சே காட்டுறேன். முப்பதில் மூன்று இல்லை, சேர்த்து பார்த்தா முப்பத்தொம்பதில் மூன்று இருக்குது ஒரு முறை. ஓர் முப்பது முப்பது கழிச்சா ஒன்பது மிச்சம். அடுத்த சைபர் ரங்கினா தொண்ணூறில் பதிமூன்று முறை. ஆகவே சரியாக நாங்கள் ஒரு தென்னை மரத்துலேருந்து சராசரியாக பார்த்தோம்னா பதிமூன்று தேங்காய்கள் எங்களால் அவரேஜாக கிடைக்குது. ஒரு தென்னை மரம் இருந்தால் பதிமூன்று தேங்காய் என்னோட சராசரியாக கிடைக்குது. இதே மாதிரி நூறு தென்னை மரங்கள் இருக்கிற ஒரு தோப்பாக இருந்தால் கிட்டத்தட்ட இதே சூழலில் நூறு தென்னை மரங்கள் இதே காலப்பகுதியில் வைக்கப்பட்ட நூறு தென்னை மரங்கள் இருக்கிற தோப்புன்னு சொன்னால் இந்த முப்பதை வச்சு கொண்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு தேங்காய்கள் இந்த தோப்புலேருந்து கிடைக்கும் என்ற விஷயத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் ஒரு ஆளை தேங்காய் பறிக்கிறதுக்கு இல்லை ஒரு ஆளை வேலைக்கு வச்சிருந்தாலும் எனக்கு தெரியும் அவரேஜாக ஒரு தென்னை மரத்துலேருந்து பதிமூணு அவரேஜ்னா சில தென்னை மரங்களில் கூடயும் கிடைக்கும், ஒரு சில தென்னை மரங்களில் குறைவாகவும் கிடைக்கும் அவரேஜை விட. ஸோ அவரேஜாக பதிமூன்று கிடைக்குதுன்னா நான் ஒரு விஷயத்தை வழங்கிக் கொள்வேன். எனக்கு நூறு தென்னை மரம் இருக்கா ஆயிரத்தி முந்நூறுக்கு கிட்ட வரணும். ஆயிரத்தி முந்நூறை விட குறைவாக வந்தால் அங்கே என்ன ஏமாத்துறாங்கன்ற அர்த்தம். ஒருவேளை ஆயிரத்தி முந்நூறுக்கு மேலே வந்தால் அப்படி வர வாய்ப்பு இல்லை, ஆகலும் கூடுதலாக வர வாய்ப்பு இல்லை, அவரேஜுக்கு கிட்டத்தான் வருமன்றதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். நீங்கள் அதுக்கு மேலே எதிர்பார்க்கவும் கூடாது. ஸோ இடை எண்ணிக்கையை காண்க கண்டாச்சு. இத்தோப்பில் பறிக்கப்பட்ட மொத்த தேங்காய்களில் ஒன்று ரூபாய் எண்பதுக்கு வாங்கிய ஒருவர் ரூபாய் நூற்றி இருபதுக்கு அனைத்தையும் விற்பனை செய்கின்றார். இவ்விற்பனை மூலம் அவர் அடைவது லாபம் ரூபாய் பதினாறாயிரத்திலும் குறைவானது என காட்டுக. இந்த இந்த தோப்புல மொத்தமாக முப்பது தென்னை மரங்கள் தான் இருக்குது என்று எடுத்துக்கொள்வோம். ஏன்னா இங்கே எதுவுமே சொல்லல. இந்த தோ தோப்புல மொத்தமாக முப்பது தென்னை மரங்கள் இருக்குது. இந்த முப்பது தென்னை மரத்தில் இருந்து நாங்கள் இத்தனை தேங்காய்களை எடுத்துக்கொள்ளலாம். பறிக்கப்பட்ட மொத்த தேங்காய்களின் எண்ணிக்கை, மொத்த தேங்காய்களின் எண்ணிக்கை இங்கே எங்கள்கிட்ட இந்த குளத்திலேயே எனக்கு முந்நூற்றி தொண்ணூறுன்றது இருக்குது. ஆனால் இடைய வச்சு காணணும். பதிமூன்று படி முப்பது தென்னை மரத்திலையும் முந்நூற்றி தொண்ணூறு தேங்காய்கள் பறிச்சிருக்கிறேன். ஒரு தேங்காயில் எனக்கு அவருக்கு எவ்வளவு லாபம் கிடைக்குது? எண்பதுக்கு வாங்கின அவர் நூற்றி இருபது ரூபாவுக்கு ஒரு தேங்காயை விற்கிறார். ஸோ ஒரு தேங்காயில் அவருக்கு நாற்பது ரூபா லாபம். ஸோ மொத்த லாபம் முந்நூற்றி தொண்ணூறை நாற்பதால் பெருக்கினா போதும். வா மொத்தமாக வாங்குறதுக்கு எவ்வளோ செலவு, விற்கிறதுக்கு எவ்வளோ செலவு தேவையில்லை. முந்நூற்றி இருபதை நாற்பதால் பெருக்கினா ஒரு ரெண்டு சைவரையும் தூக்கி பின்னால் போட்டுட்டு ஒம்பது நான்கு முப்பத்தாறு, ஆறை போட்டு மூன்று மிச்சம், பன்னெண்டு மூன்றும் பதினஞ்சு, பதினையாயிரத்தி அறநூறுவா தான் அவருக்கு இந்த தோப்பில் இருக்கிற தென்னங் தேங்காய்களை விற்பதன் மூலம் கிடைக்குது. ஆகவே இவர் பதினாறாயிரத்தை விட குறைவான லாபத்தை தான் பெற்றிருக்கார். அதை காரணத்தோட கொடுக்குறேன்டா பதினையாயிரத்தி அறுநூறுன்றது பதினாறாயிரத்திலும் குறைவானது. தமிழ்லையும் சொல்லலாம், குறியீட்டிலையும் சொல்லலாம். காரணங்களுடன் காட்டுக. குறைவு ஆனது என காரணங்களுடன் காட்டுகன்னு தான் சொன்னது. கூற்று சொல்லிட்டு இது சரி பிள்ளை என்றெல்லாம் போட சொல்லல, அவ்வளவுதான் முடிச்சு. ரைட். இதில் என்ன ஒரு வழி இருக்கு பிள்ளைகள், அது எடுகொண்ட இடை காண்ற மெத்தட். அது நாங்கள் படிக்க படிப்போம்னு நினைக்கிறேன். ஏன்னா நேரமும் மட்டும் மட்டா போச்சு. ரெண்டாவது அது இந்த இடத்துல கதைக்கிறது சுவாரஸ்யமாகவும் இருக்காது. ஸோ எடுகொண்ட இடை ஒரு ஒரு ஆளை உத்தேசமாக எடுத்து அது எப்படி இடை காண்றது அப்படின்றத படிக்க படிப்போம். இந்த குறித்த இந்த வருஷத்துக்கு நாங்கள் பத்தாம் ஆண்டில் படிப்போம் தானே, அப்போ படிப்போம். Right, okay. உங்களுக்கு புள்ளித்திட்டம் சொல்கிறேன் பிள்ளைகள். எஃப்எக்ஸ் கோலத்தை சரியான பிறகு ரெண்டு மார்க்ஸ், இந்த அளவு பெருக்கவும் சரியாக இருந்தால் ரெண்டு மார்க்ஸ். சிக்மா எஃப்எக்ஸ் காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ். கூட்டல் சரிதானே பிள்ளைகள், எதுவும் பிழை இல்லையே? சரி ரெண்டு தான் நினைக்கிறேன். நீங்கள் நானும் பெருக்கி பார்த்து நான் திரும்ப ஒன்றுக்கு ரெண்டு தரம் செக் பண்ணி பார்த்தேன். சரி, right. Sigma F X sigma F X காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ், இடை காணணுன்றதுக்கு வகுக்கணுன்றதுக்கு ஒரு மார்க்ஸ், இறுதி விடைக்கு ஒரு மார்க்ஸுமா ரெண்டு மார்க்ஸ் கொடுத்துக்கொள்ளுவோம். மொத்த ப்ரொசீஜர்லேயே உங்களுக்கு வழக்கமாகவே இடை காண்றதுக்கு ஆறு மார்க்ஸ் வந்துடும். ஆறு வரும், சில நேரம் அஞ்சு வரும். இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் அஞ்சு தான் போட்டிருக்கேன். என்னென்னா அங்கே உங்களுக்கு உத் நடுப்பெருமானம் காண்ற வேலை இல்லை, அதனாடி உங்களுக்கு அஞ்சு மார்க்ஸ் போட்டிருக்கேன். நீங்கள் ஆறு மார்க்ஸும் சில சந்தர்ப்பத்தில் வரும், அஞ்சு மார்க்ஸ். அதுக்கப்புறம் மொத்த தேங்காய்களின் எண்ணிக்கை இடையே வச்சு கண்டிருந்தாலும் சரி, நீங்கள் திரும்ப வந்திருந்தாலும் சரி, பெருக்கிய பதினையாயிரத்தி அறநூறுரூவா வரும் அப்படின்றதை காண்றதுக்கு உங்களுக்கு மூன்று மார்க்ஸ் கொடுக்கலாம். அது பதினையாயிரத்தி அறநூறுவான்றது பதினாறாயிரத்தை விட குறைவு என்றதை காட்டுறதுக்கு ரெண்டு மார்க்ஸ் கொடுக்கலாம். உண்மையாக இதுக்கு ஒரு மார்க்ஸ் தான் வரும், ஆனால் அதுக்கு மூன்று மார்க்ஸுக்கு மேலே கொடுக்குறது ரொம்ப டூ மச்சாக இருக்கும். அதனால தான் நான் ரெண்டு மூன்று மார்க்ஸ் குறைச்சிட்டேன். மொத்தத்தில் உங்களுக்கு இந்த குறித்த வினாவுக்கு இப்போதைக்கு உங்களுக்கு ஈஸியான வினா, கொஞ்சம் இல்லை எப்போவுமே ஈஸியான வினா தான், கொஞ்சம் படிக்கிறதுக்கு இருக்கும். படித்த அப்புறம் அது என்ன ஈஸியாக தான் இருக்க போதும், அது ஒன்றும் கஷ்டமாக இருக்காது. மொத்தத்தில் உங்களுக்கு இந்த குறித்த வினாவுக்கு பத்துக்கு எத்தனை வந்தது அப்படின்றத எனக்கு மறக்காமல் போடுவோம்.